குருவாழ்க, குருவே துணை. ஓம் கங் கணநாதா போற்றி. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அனைவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்குமே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுகள் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவானது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி நாளை பிறக்க இருக்கின்றது. ஆகையால் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெரும்பாலானவர்களுக்கு இந்த வழிபாடு தெரிந்திருக்க வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. சமீப காலமாகவே விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நிறைய ஜோதிடர்களும் ஆன்மீக பேச்சாளர்களும் சொல்லி வருகின்றார்கள். வைகாசி மாதம் 1ஆம் தேதியும், ஆவணி மாதம் 1ஆம் தேதியும், கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியும், மாசி மாதம் 1ஆம் தேதியும் இந்த தேதிகள் எல்லாமே விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்லப்பட்டு உள்ளது. இந்த மாதங்கள் நான்குமே விஷ்ணுவுக்கு உரிய மாதங்களாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்ய நம்முடைய தலையெழுத்தே மாறிவிடும். சில பேர் தலையெழுத்தில், சில பேருடைய தலையெழுத்தில் வாழ்க்கையில் கடைசி வரை கஷ்டம்தான் என்று எழுதியிருக்கும். அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் தாறுமாறாக விளையாடி இருக்கும். சில பேர் வாழ்க்கையில் இதுவரை நல்லதே நடந்திருக்காது, இனி மேலும் நல்லது நடக்க வாய்ப்பு இல்லை என்ற சூழ்நிலை இருந்தால் இந்த பதிவு உங்களுக்குத்தான். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பின் சொல்லக்கூடிய அடுத்து சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் படிப்படியாக உங்களுக்கு குறையும். சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நமக்கு முதன் முதலில் சொன்னது யார் என்பதை பற்றி தெரிந்து கொண்டு பிறகு பெருமாள் வழிபாட்டை நாளைய தினம் எப்படி செய்வது என்று இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். சத்குரு வெங்கட்ரமண சித்தர் இவர்தான் முதன் முதலில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி மக்களுக்கு கூறியுள்ளார். இந்த சத்குரு வெங்கட்ரமண சித்தர் ஆசிரமம் இன்னமுமே திருவண்ணாமலையில் இன்றும் செயல்பட்டு வருகிறது. இந்த சத்குரு வெங்கட்ரமண சித்தர் ஆசிரமம் திருவண்ணாமலையில் இன்றும் செயல்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை சனிக்கிழமையோடு சேர்ந்து இந்த கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்திருப்பது மிக மிக சிறப்பு. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். அந்த நாளிலேயே விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருக்கிறது. இந்த நாளில் வழிபாட்டை மேற்கொண்டால் விஷ்ணுவும் பதியும், அதாவது சேர்ந்து விஷ்ணு பதி என்றால் மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் சேர்ந்து நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். சரிங்களா? அந்த பெருமாளின் மனைவி பத்மாவதி தாயார், அதாவது மகாலட்சுமி தேவியும் நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். கார்த்திகை 1ஆம் தேதி நள்ளிரவு 1:30 மணியிலிருந்து காலை 10:30 மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது. நள்ளிரவு 1:30 மணிக்கு நம்மால் பெருமாளை சந்திக்க முடியாது. ஆகவே சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ள நாம உங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். கையில் 27 புஷ்பங்களை எடுத்து செல்லுங்கள். உதிரி புஷ்பங்கள் 27 புஷ்பங்களை எடுத்து செல்லுங்கள். ஏனென்றால் இந்த நாளில் பெருமாளை 27 முறை வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது எண்ணிக்கையை கணக்கு வைத்து கொள்ள ஏதாவது ஒரு பொருள் நமக்கு தேவை அல்லவா? கொடிமரத்தோடு இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை சேவித்து விட்டு கொடிமரத்திலிருந்து உங்களுடைய சுற்று கணக்கை வைத்துக் கொள்ளுங்கள். முதல் சுற்று முடிந்தவுடன் கொடிமரத்தடியில் ஒரு பூவை வைத்து விடுங்கள். கையில் இருக்கும் மொத்த பூவும் தீரும்போது 27 சுற்று கணக்கு ஆகிவிட்டது என்று அர்த்தமாகும். கோவிலை வலம் வரும்போது ஓம் நமோ நாராயணா கோவிந்தா பெருமாளே என்று பெருமாளின் நாமத்தை சொல்லிக்கொண்டே கோவிலை வலம் வர வேண்டும். பிறகு நமஸ்காரம் செய்து சிறிது நேரம் பெருமாள் கோவிலில் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை பெருமாளிடம் வையுங்கள். சந்தோஷத்தோடு வீடு திரும்புங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. இந்த வழிபாட்டை எவர் ஒருவர் தவறாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலில் நம்பிக்கையோடு செய்கிறீர்களோ அவர்களுடைய தாறுமாறான தலையெழுத்து மாறி வாழ்க்கை தங்கம் போல ஜொலிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை உள்ளவர்கள் முன்பு சொன்ன இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் அனைவருக்குமே. சரிங்களா? நன்றி, வாழ்த்துக்கள்.